Pregnancy டைமில் ஏற்படக்கூடிய ஈறு சார்ந்த பிரச்சனைகளும் அது வராமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். Hi, this is Dr. Tamilselvan from Department of Periodontics, Adhiparasakthi Dental College and Hospitals. So pregnancy டைமில் ஃபஸ்ட்டு ஈறு பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, உங்கள் உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் லெவல்ஸ் ரொம்ப ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கும். இதோட எஃபெக்ட் தான் ஈரில் வந்து வீக்கமாகவோ வலியாவோ இல்லை ஈறு கட்டியாவோ காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனைங்க மட்டும்தான் வருமா அப்படின்னா, இதை தாண்டி சில சீரியஸான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்னன்னா, உங்கள் வாயில இருக்க பாக்டீரியா ரத்தத்தில் கலந்து குழந்தைய போய் சேர்ந்து ப்ரீடெர்ம் லோ பர்த் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்த எடையோடையோ இல்லை குறை பிரசவத்திலையோ குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த கம் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராமல் நீங்கள் எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, மார்னிங் நைட் ரெண்டு வேளை சரியான டெக்னிக்கை பயன்படுத்தி ஃப்ளூரைடு உள்ள டூத் பேஸ்ட்டை வச்சு சரியாக ப்ரஷ் பண்ணீங்கன்னா உங்கள் வாயில இருக்க அழுக்கெல்லாம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறது மூலயமா இந்த ஈறு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இதை தாண்டி எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரியான மவுத் ரின்ஸ் ப்ராப்பராக வாயை கொப்பளிச்சு நீங்கள் துப்புறது மூலயமா வாயில அழுக்கு சேராமல் இந்த ஈறு சார்ந்த பிரச்சனைகள் வராமலும் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட், இந்த பிரச்சனை ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பிரெக்னன்சி டைமில் இந்த ப்ராப்ளம் அப்படி இருக்குது அப்படின்னா, நீங்களா ஏதோ ஒரு செல்ஃப் மெடிகேஷன் எடுத்துக்காம முதல்ல ஒரு டென்டிஸ்ட்டை வந்து பார்த்து ஒரு ப்ரொஃபஷனல் டூத் கிளீனிங் பண்ணிக்கிட்டீங்கனாவே பேசிக் கிளீனிங் மூலியமாவே இந்த கம் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வராமல் நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். சேஃபஸ்ட் பீரியட் உங்கள் பிரெக்னன்சி டைமில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க அப்படின்னா 4வது மாதத்துலேருந்து 6வது மாதத்துக்குள்ள இந்த டைம் பீரியட்குள்ள ஒரு டென்டிஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணி இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம்.